உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். நாடு நலம் பெற நல்லாட்சி மலர்ந்திட உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய அடுத்த தலைமுறைகள் இந்த தமிழ் மண்ணில் அமைதியாக, மகிழ்ச்சியாக, நிம்மதியாக வாழ வேண்டுமானால் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். சாலை விபத்துக்களில் சிக்குபவர்களை உயிரிழப்பை தடுப்பதற்காக என்னுயிர் காப்போம் 48 என்கிற மகத்தான திட்டத்தின் மூலம் ஏராளமான உயிர்களை காப்பதற்கு காரணமாயிருந்த மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Ma. Subramanian வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்களில் ஒருவராக இருந்து உங்களுக்காக பணியாற்றக்கூடிய முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன் உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். நாட்டின் நலனுக்காக, பெண்களின் உரிமைக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்களை கேட்டு பெறக்கூடிய வல்லமை பெற்ற வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன் உங்கள் பகுதிக்கு உங்கள் இல்லங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, அறிவார்ந்த நண்பர்களே, சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். ஒரு 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு பாழ்படுத்தி 50 ஆண்டு காலத்திற்கு பின்னோக்கி இழுத்துச் சென்றிருக்கிற ஒன்றிய அரசுக்கு விடை கொடுக்க உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன் உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். அருமை நண்பர்களே, நாடு நலம் பெற நல்லாட்சி வளர்ந்திட உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். 17 லட்சம் குழந்தைகள் பயன்பெறத்தக்க வகையிலே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த தாயுமானவர் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சியின் திட்டத்தை கனடா நாட்டில் உள்ளவர்களும் பயன்படுத்தி இருக்கிறார்கள். சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். தமிழ்நாட்டை இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக மாற்றுவதற்கு அன்றும் பகலும் அயராத உழைத்துக் கொண்டிருக்கிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். அருமை தாய்மார்களே, மாதந்தோறும் குடும்ப தலைவிகளுக்கு ரூபாய் 1000 வழங்குகிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். இந்தியாவிலேயே முதன்முறையாக கட்டணமில்லா பேருந்து பயணத்தை பெண்களுக்கு கொடுத்த தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் முனைவர் பேராசிரியர் கவிஞர் எழுத்தாளர் தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். பெருநகர சென்னை மாநகராட்சியின் மேயர் மதிப்புமிகு பிரியா அவர்களும் வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். கடைகோடி சாமானியனுக்கும் அண்ணன் தேவராஜன் அவர்கள் வரவேற்று மகிழ்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி. வரதராஜ் அவர்கள் வரவேற்று மகிழ்கிறார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி. நன்றி நன்றி. கடைகோடி அமைச்சர் அவர்களின் நேர்முக உதவியாளர் வரதராஜன் செல்வத்தார் வரவேற்று மகிழ்ந்தார்கள். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. கடைகோடி சாமானியனுக்கும் மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மக்களை தேடி மருத்துவம் என்கிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த மனித நேயர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Ma. Subramanian வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். அருமை தாய்மார்களே, சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய அடுத்த தலைமுறைகள் இந்த தமிழ் மண்ணில் நிம்மதியாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்று சொன்னால் உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். நாடாளுமன்றத்தில் 5 ஆண்டுகள் பணியாற்றி நாட்டு மக்களுக்காக, பெண்களின் முன்னேற்றத்திற்காக, பெண்களின் உரிமைக்காக ஏராளமான கேள்விகளை 253 கேள்விகளை கேட்டு அசத்திய முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன் வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் பகுதிக்கு உங்கள் இல்லங்களை நாடி, அந்த உள்ளங்களை நாடி வந்து கொண்டிருக்கிறார். சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். பெண்களுக்காக, பெண்களின் உரிமைக்காக, பெண்களின் நலனுக்காக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடல் ஆட்சியின் நாயகன் தளபதியின் கரத்தை அண்ணன் சங்கர் அவர்கள் வரவேற்று மகிழ்கிறார். நெஞ்சார்ந்த நன்றி. அண்ணன் முத்துக்குமரன் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. பார்த்திபன் அவர்களுக்கும் நன்றி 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 நன்றி. உதயசூரியன், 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 உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். நாடு நலன் பெற, நல்லாட்சி மலர்ந்திட உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்கள் மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே பதிவு செய்து பெருவாரியான வாக்கு வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஸ்லோவா போடா. ஸ்லோவா போடாடா.
மறந்து விடாதீர்கள், மனதில் கொண்டு விடாதீர்கள். ஒரு 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்டு பாழ்படுத்தி 50 ஆண்டு காலத்திற்கு பின்னோக்கி இழுத்துச் சென்ற ஒன்றிய அரசுக்கு விடை கொடுக்க உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். நாடு நலம் பெற நல்லாட்சி மலர்ந்திட உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார் தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்கள் பகுதிக்கு தேவையான அத்தனை வசதிகளையும் செய்து கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்க மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் Ma. Subramanian உங்களோடு இருக்கிறார். சிந்தித்து பார்த்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியனுக்கு உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து 17 லட்சம் குழந்தைகள் பயன்பெறத்தக்க வகையிலே காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த மத்திய தாயுமானவர் தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். அருமை தாய்மார்களே, மாதந்தோறும் ரூபாய் 1000 உரிமை தொகை வழங்குகிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைகள் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிகளுக்கு செல்லுகிற போது மாதந்தோறும் ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்குகிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். பேராசிரியர் முனைவர் தமிழச்சி தங்கபாண்டியன் உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். விடுதலை கட்சியின் சார்பாக வரவேற்று மகிழ்கிற அன்பு தோழர்களுக்கு நன்றி. விடுதலை சிறுத்தைகளுடைய வட்டச் செயலாளர்
விடுதலை சிறுத்தை வட்டச் செயலாளர் நேசன் அவர்களுக்கும் மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும் நன்றி, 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 நன்றி.
உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் முதன்முறையாக கட்டணமில்லா பேருந்து பயணத்தை பெண்களுக்கு கொடுத்திருக்கிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய தேவைகளை, பிரச்சனைகளை ஓடோடி வந்து தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றல் மிக்க மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Ma. Subramanian வந்து கொண்டிருக்கிறார். இந்தியாவிலேயே மருத்துவத்துறையை தமிழ்நாட்டில் உயர்த்தி காட்டியிருக்கிற மகத்தான மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Ma. Subramanian வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு வந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் தமிழச்சி தங்கபாண்டியன். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் Thamizhachi Thangapandian வந்து கொண்டிருக்கிறார். அருமை பெரியவர்களே, அறிவார்ந்த நண்பர்களே, நாடு நலன் பெற நல்லாட்சி மலர்ந்திட உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். கடைகோடி சாமானியனுக்கும் மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்பதற்காக மக்களை தேடி மருத்துவம் என்கிற மகத்தான திட்டத்தை கொண்டு வந்த மனித நேயர் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மாண்புமிகு Ma. Subramanian வந்து கொண்டிருக்கிறார். அண்ணன் மணி அவர்கள், JS மணி அவர்கள் வரவேற்று மகிழ்கிறார். அண்ணன் அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்குகள் கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார். தென்சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர். நாட்டின் நலனுக்காக, நாட்டு மக்களின் நலனுக்காக நாடாளுமன்றத்தில் கடந்த 5 ஆண்டுகளில் 283 கேள்விகள் கேட்டு அசத்தி இருக்கிற தென்சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் முனைவர் பேராசிரியர் Thamizhachi Thangapandian வந்து கொண்டிருக்கிறார். உதயசூரியன், அன்பின் தாய்மார்களே, உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்களோடு தோளோடு தோள் கொடுக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மனதில் வைத்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். கொரோனா பேரிடராக இருந்தாலும் சரி, புயல் வெள்ளம் மழையாக இருந்தாலும் சரி, ஓடோடி வந்து உதவிக்கரம் நீட்டி உங்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கிற ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை மட்டும் மனதில் வைத்து உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். உங்களுடைய அடுத்த தலைமுறைகள் இந்த மண்ணில் நிம்மதியாக அமைதியாக வாழ்வதற்கு உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள். பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு கல்லூரிகளுக்கு செல்லுகிற மாணவ செல்வங்களுக்கு ரூபாய் 1000 உதவித்தொகை வழங்குகிற தளபதியின் கரத்தை வலுப்படுத்த உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்ற கேட்டு உங்கள் பகுதிக்கு வந்து கொண்டிருக்கிறார்.